வணக்கம். இன்னைக்கு 10வது நாள். நம்ம முன்னாடி வம்சி சார் வந்திருக்காரு. இன்னைக்கு வந்துட்டு பிரமிட் பத்தி நிறைய விஷயங்கள் சார் சொல்ல போறாரு. ஸோ சார் வந்து நிறைய பிரமிட்ஸும் கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு கைடன்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. அதுல நிறைய விஷயங்கள் வந்துட்டு எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ணியிருக்காரு. நிறைய புக்ஸ் பிரமிட் பத்தியும் படிச்சிருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் சார் கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். Welcome sir, over to you.
Thank you, Anirudh. Yeah, thank you, Anirudh. Welcome, masters. இன்னைக்கு டே 10. இன்னைக்கு சப்ஜெக்ட் பிரமிட்ஸ். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட். பிரமிட்ஸ் என்னது, அதுக்கு என்ன மீனிங், அந்த கல்ச்சர் எங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அது பிரமிட்ஸ் பத்தி நம்மளுக்கு எவ்வளவு தெரியும், இன்னும் எவ்வளவு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, பிரமிட்ஸ் மேல எங்கெங்கெல்லாம் ரீசர்ச் பண்ணிருக்காங்க, அந்த ரீசர்ச்ல ரிசல்ட்ஸ் என்ன, அது நம்ம வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம், இப்படி எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், பிரமிட்ஸ்க்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு என்ன சமம், Meditation பிரமிட்குள்ள உட்கார்ந்து பண்ணும்போது நம்ம குள்ள நடக்கிற சேஞ்சஸ் எவ்வளவோ இருக்கு, அதை பத்தி சொல்லணும், எவ்வளோ ஹிஸ்டரி இருக்கு. பிரமிட்ன்றது இந்த பூமிக்கு புதுசு கிடையாது, இந்த உலகத்துக்கு புதுசு கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்வி இருக்கு, நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்கு. பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டி இல்ல பத்ரிஜி பிரமிட்ஸ் எதுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு, அதோட பர்பஸ் என்ன, ஏன் இந்த பர்டிகுலர் டைமென்ஷன்ல பிரமிட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், பிரமிட்ல உட்கார்ந்துட்டு தியானம் பண்ணும்போது நமக்குள்ள எந்த மாதிரி மாற்றங்கள், கான்சியஸ் ஷிஃப்ட் ஆனது எப்படி எப்படி நடக்கும், பிரமிட்ஸ்க்கும் என்லைட்டன்மெண்ட்டுக்கு என்ன சம்பந்தம், இந்த மாதிரி நிறைய கேள்விக்கு இன்னைக்கு நாளைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். பிரமிட், பைரா பிளஸ் அமிட். பிரமிட் என்ற வேர்டு வந்து கிரீக் லாங்குவேஜ்க்கு சம்மந்தப்பட்ட. பைரா ரெண்டு கிரீக் லாங்குவேஜ், ஒன்று பைரா பிளஸ் அமிட். பைரானா ஃபயர், அமிட்னா சென்டர். ஃபயர் இந்த சென்டர் தான் பிரமிட். அதுக்கு தான் அப்படி பேர் வந்தது. ப்ராக்டிக்கலாக கூட Meditation ல பிரமிட்ல உள்ள போய் நீங்க Meditation ல உட்காரும் போது நீங்க பாடியை கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். ஏன்னா அந்த எனர்ஜினால அந்த ஹீட் இருக்கும். அதுக்கு தான் பைரா பிளஸ் அமிட் தான் பிரமிட். இதுதான் கிரீக் லாங்குவேஜ்ல சொல்லணும். இந்த பிரமிட்ஸ் நம்மளுக்கு புதுசான புதுசு கிடையாது. இந்த உலகத்துல எத்தனையோ நாட்கள்ல பிரமிட்ஸ் இருக்கு. இந்த நம்மளோட இப்ப இருக்கிற பிரசன்ட் சிவிலைசேஷன் விட ரொம்ப ஆல்மோஸ்ட் 50,000, 60,000, 80,000, 1 lakh இயர்ஸ்க்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி எத்தனையோ சிவிலைசேஷன்ஸ் இருந்தது. அட்லாண்டியன் சிவிலைசேஷன், இன்கா சிவிலைசேஷன், அப்புறம் மாயன் சிவிலைசேஷன். அவங்கள ஆக்சுவலாக மியான்னு சொல்லுவாங்க, மியான் சிவிலைசேஷன். அது தெரியாம மாயன் மாயன்னு கூப்பிடுறாங்க எல்லாருமே. அப்புறம் கரால் சிவிலைசேஷன், இதெல்லாம் சவுத் அமெரிக்கால இருக்கிற சிவிலைசேஷன். அப்புறம் மெசப்பொட்டோமியா, அதுக்கப்புறம் மெசப்பொட்டோமியானா இப்போ இருக்கிற மாடர்ன் ஈராக், ஈரான், அந்த அந்த இந்த ஏரியா, பர்ஷியன் ஏரியான்னு மெசப்பொட்டோமியா சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆப்பிரிக்கால, ஈஜிப்ட்ல, சூடான்ல, சைனால இருக்கு, இந்தோனேஷியால இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஈவன் கம்போடியால இருக்கு பிரமிட்ஸ். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாம கடலுக்குள்ள கூட இருக்கு. அந்த காலத்துல அட்லாண்டியன் சிவிலைசேஷன் இருக்கும்போது அப்போ அந்த காலத்துல அட்லாண்டியன் சிவிலைசேஷன்ல கட்டின பிரமிட்ஸ், அதுக்கப்புறம் அங்க நிறைய டிஸ்ட்ரக்ஷன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த அந்த அட்லாண்டியன் சிவிலைசேஷன் நாடுக்குள்ள தண்ணி வந்து அது கடலா மாறி போச்சு. அதே மாதிரி அட்லாண்டியன் ஓஷன்ல இருக்கு அந்த பர்முடா ட்ரையாங்கிள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, எந்த பிளெயினோ எந்த ஷிப்பு போனாலும் அங்கே போனா அப்படியே காணாம போயிடும் சொல்லிட்டு அந்த பர்முடா ட்ரையாங்கிள், அது கீழே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரமிட் தான். அதே மாதிரி ரஷ்யால இப்போ மாடர்னா நிறைய பிரமிட்ஸ் கட்டினாங்க, மோர் தென் 100 பிரமிட்ஸ். அப்புறம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் ஓஷன்ல இருக்கு, ஜப்பான் கிட்ட நூபியன் பிரமிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஸோ அப்புறம் லெமோரியன் சிவிலைசேஷன், குமாரகண்டம்னு சொல்லுவாங்க, சவுத் தமிழ்நாடுல இருந்து அப்படியே ஆஸ்திரேலியா, இந்த சைடு மெடகாஸ்கர், அந்த சைடு ஆஸ்திரேலியா, கீழே பாட்டம்ல ஆஸ்திரேலியா, இன்னொரு சைடு இந்தோனேஷியா, இதெல்லாம் ஒரே கண்டமா இருந்து ஒரே இடமா இருந்து. அதுக்கப்புறம் டெக்டானிக் பிளேட்ஸோட டிஸ்டர்பன்ஸ்னால, மூமெண்ட்ஸ்னால நிறைய டிஸ்ட்ரக்ஷன் நடந்ததுக்கு அப்புறம் அதுக்குள்ள தண்ணி வந்து அது இப்போ இந்தியன் ஓஷனா மாறி போயிடுச்சு. அங்கே பிரமிட்ஸ் இருக்கு. இதெல்லாம் இருக்கு. அவங்களுக்கு எப்படி தெரியும் இந்த பிரமிட்ஸ் பத்தி? அவங்களுக்கும் பிரமிட்ஸ்க்கு இருக்கிற கனெக்ஷன் என்ன? ஸோ அவங்க பிரமிட்ஸ் பத்தி எவ்வளவு தெரிஞ்சிருக்காங்க, அதை பத்தி எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க, இதெல்லாம் பார்க்கும்போது ஹிஸ்டரியில பார்க்கும்போது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கொடுக்குற ஹிஸ்டரி நம்ம புக்ஸ்ல கிடைக்கிறத விட உங்களுக்கு உண்மையான ஹிஸ்டரி எங்கே இருக்கும்னா, பிளவட்ஸ்கி, மேடம் பிளவட்ஸ்கி எழுதின ஒரு book the secret doctrine, Theosophical Society அடையார்ல publish பண்ண அந்த புக்ல, அப்புறம் எத்தனையோ சீக்ரெட் மொனாஸ்ட்ரிஸ்ல, ஹிமாலயாஸ்ல, டிபெட்ல இருக்கிற மொனாஸ்ட்ரிஸ்ல அங்கே கூட பிரமிட்ஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த புக்ஸ், அந்த சப்ஜெக்ட், அந்த லிட்ரேச்சர் நீங்க படிக்கும்போது தான் தெரியும். அந்த த சீக்ரெட் டாக்டரின் புக்ல என்ன எழுதிருக்காங்க, கீசா பிரமிட், ஈஜிப்ட்ல இருக்கிற கீசா பிரமிட், நம்ம ஜீன்ஸ் படம் ஃபிலிம்ல ஒரு பாட்டில் ஒரு சாங்ல பார்த்துருப்போம், 7 வண்டர்ஸ் காமிச்சிருப்பாங்க கீசா பிரமிட். அதுல ஒரு பிரமிட் காமிச்சிருப்பாங்க, அதுதான் கீசா பிரமிட். அது எங்க இருக்குன்னா ஈஜிப்ட் கைரோ சிட்டிக்கு ஒட்டனே ஒரு இன்னொரு ஸ்மால் டவுன் இருக்கு, அதுதான் கீசான்னு சொல்லுவாங்க. அங்க இருக்கு. அங்க அந்த பிரமிடு கட்டி கிட்ட கிட்ட 70,000 வருஷம் ஆயிடுச்சு, 70,000 இயர்ஸ் ஆயிடுச்சு. அது எதுக்காக கட்டினாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதோட சின்ன ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா, அந்த யார் கட்டினாங்கன்னு பாத்தீங்கன்னா, அது மனுஷங்கள் கட்டினது கிடையாது. அங்க அந்த டைம்ல இருக்கிற அட்லாண்டியன் சிவிலைசேஷனோட அந்த சிவிலைசேஷன்ல இருக்கிற மாஸ்டர்ஸும், அப்புறம் சிரியன் பிளானட், சிரியன் ஸ்டார், அந்த நட்சத்திர லோகத்துல இருந்து வந்த ஹையர் வேர்ல்டு ஹையர் மாஸ்டர்ஸும் அவங்களுக்கு இருக்கிற சாக்ரெட் ஜாமெட்ரி மேல இருக்கிற அபாரமான அந்த அற்புதமான நாலேஜ் பேஸ் பண்ணி, அந்த மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் பேஸ் பண்ணி இங்க இருக்கிற டெக்னாலஜி, இங்க இருக்கிற அட்லாண்டியன் சிவிலைசேஷன்ல இருக்கிற டெக்னாலஜி பேஸ் பண்ணி கை தொடாம அவங்களுக்கு இருக்கிற சைக்கிக் பவர்ஸ்ல அவங்க கல்லு கூட டச் பண்ணாம சைக்கிக் பவர்ஸ்ல அவங்க கட்டின பிரமிட். அந்த பிரமிடோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு என்னமோ பக்கத்துல எங்கேயோ கிரானைட் குவாரியில இருந்து கட் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அது கிடையாது. அந்த காலத்துல ஹையர் வேர்ல்டு மாஸ்டர்ஸ் அவங்க சூரியன் கிட்ட போய் நம்மளுக்கு இருக்கிற அந்த சன் ஸ்டார் சூரியன் கிட்ட போய் அங்க இருக்கிற டஸ்ட், அங்க இருக்கிற ஆஷ்ன்னு சொல்லுவாங்க, அங்க இருக்கிற ஆஷ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதை சாலிடிஃபை பண்ணி அந்த பிளாக்ஸ் எடுத்துட்டு தான் கீசா பிரமிட்ல கட்டணும். ஸோ அந்த ஆஷ்ல என்ன இருக்கு, ஏன் அது சூஸ் பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பூமி சுத்தி நிலா சுத்தி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும் எவ்ரி 1 மந்த். அதே மாதிரி இந்த பூமி சூரியன் சுத்தி ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும், 365 நாள் ஆயிடும். அதே மாதிரி இந்த சூரியன் கூட இந்த சென்டர் ஆஃப் கேலக்ஸி, இந்த மில்கி வே கேலக்சியை சுத்தி ஒரு ரவுண்ட் அடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 26,000 வருஷம் ஆயிடும். ஸோ சூரியன் வந்து எத்தனையோ பில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸா வந்து எத்தனையோ பிளானட்ஸ் பார்த்துருக்கு, எத்தனையோ ஸ்டார் சிஸ்டம் பார்த்துருக்கு, எவ்வளவோ பயணம் பண்ணிருக்கு இந்த என்டையர் கேலக்ஸி. பயணம் பண்றது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற நாலெட்ஜு, அங்க இருக்கிற எனர்ஜிஸ், அங்க இருக்கிற எவ்வளவோ அற்புதமான விஷயங்கள் எல்லாமே இந்த சூரியனுக்குள்ள இருக்கு. அந்த ஒரு டேட்டாவா இருக்கு. அந்த டேட்டால இருந்து அந்த சூரியன்ல இருந்து வெளியில வந்த இந்த ஆஷ், அந்த ஆஷ்குள்ள எல்லாமே இந்த நாலேஜ் எல்லாம் ரெக்கார்ட். அந்த ஆஷ் எடுத்துட்டு இந்த சிரியன் ஸ்டார் சிஸ்டம், சிரியன் நட்சத்திர லோகவாஸ் அவங்க வந்து இந்த ஆஷ் கலெக்ட் பண்ணி அது பிளாக்ஸ் மாதிரி சாலிடிஃபை பண்ணி இது பூமி மேல வச்சிருக்காங்க. இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு 50 வருஷம், இல்லை 100 வருஷம், இல்லை 10,000 வருஷத்துக்கு அப்புறம் கூட மனிதங்களுக்குள்ள Meditation மூலமா அவங்க என்லைட் ஆகி அவங்களுக்கு இல்ல நமக்குள்ள இருக்கிற அபாரமான சக்தி, அந்த பவர்ஸ் பேஸ் பண்ணி அந்த பிரமிட் கீசா கன்ஸ்ட்ரக்ஷன் யூஸ் பண்ண அந்த பிளாக்ஸ்ல இருக்கிற நாலேஜ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ற அளவுக்கு டெக்னாலஜி வந்துடும். அது இப்போ அவைலபிலிட்டியில இல்லை. அந்த நாலேஜ் எக்ஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு ஃபியூச்சர்ல வரும். ஆக்சுவலாக நம்ம கையில இந்த விரல்ல இருக்கும், இந்த கால் ஃபோட்டோமெட்ரின்னு சொல்லுவாங்க. அந்த விரலுக்கும் அந்த சென்சஸ் இருக்கும். அந்த நீங்க அந்த கீசா பிரமிட் நீங்க ரொம்ப டீப்பா Meditation பண்ணிட்டு அங்கே போய் டச் பண்ணும்போது அதுல அந்த பிரமிட்ல இருக்கிற நாலேஜ் எல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதை டீகோட் பண்றதுக்கு நீங்க என்லைட் ஆயிருக்கணும். ஸோ அது இன்னைக்கு இல்லைன்னா ஒரு 50,000 வருஷத்துக்கு அப்புறம் கூட நம்ம இந்த மனுஷங்களை வந்து அந்த அளவுக்கு டெவலப் ஆகுவாங்க, அதுக்கப்புறம் டீகோட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த நாலேஜ் ஃபியூச்சருக்காக ரொம்ப பத்திரமா ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடா வச்சிருக்காங்க, ஓப்பனாகவே வச்சிருக்காங்க. ஸோ அது கீசா பிரமிடோட ஹிஸ்ட்ரி. அங்கே பிரமிட் அங்கே எதுக்கு கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் centre of the whole earth. Land mass divide பண்ணும்போது நார்த்து சவுத்து ஈஸ்ட் வெஸ்ட் ஈக்குவலாக டிவைட் பண்ணும்போது அதுதான் சென்டர் வந்துச்சு. அது எதுக்காக கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீசா பிரமிட் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சிவிலைசேஷன் இருந்தது, அட்லாண்டியன் சிவிலைசேஷன். அந்த அட்லாண்டியன் சிவிலைசேஷன்ல எந்த அளவுக்கு டெக்னாலஜி இருந்ததுன்னா, இங்கேருந்து நீங்க நிலாக்கு 10 நிமிஷம்ல கார்ல போயிட்டு வந்துடலாம், ஒரு ஸ்பேஸ் கார் மாதிரி. அந்த அளவுக்கு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருந்தது. அதே மாதிரி அந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் கூட. ஸோ அவங்க குரூப் அங்க இருக்க அந்த மொமெண்ட் அந்த டைம்ல, இது எப்போ நடந்தது, more than 80,000 years back, 70,000 years back. அந்த டைம்ல அங்க இருக்கிற மக்களுக்குள்ள ரெண்டு குரூப்ஸ் இருக்கு. ஒன்று வந்து என்லைட்டன் குரூப், இன்னொரு வந்து நான் என்லைட்டன் குரூப். அவங்க வந்து மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்காங்க, பொருளாதாரம் மெட்டீரியலிஸ்டிக் தான் அவங்களுக்கு, மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் தான் லீட் பண்ணுவாங்க. மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் தான் அல்டிமேட் லைஃப் மாதிரி ரொம்ப லக்ஸூரியஸாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஈகோனால ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை வந்து ஒரு கேட்டஸ்ட்ரோஃபி நடந்தது. பூமியில இருக்கிற நிறைய டெக்டானிக் பிளேட்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகி tsunamis, earthquakes, massive earthquake, massive tsunami வந்து அந்த அட்லாண்டிஸ் என்ற கம்ப்ளீட் கண்ட்ரியே, நாடே வந்து கடலுக்குள்ள போயிடுச்சு. அந்த டைம்ல நடந்த டிஸ்டர்பன்ஸ்னால எர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டே கம்ப்ளீட்டா டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அங்க எர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டு கவுண்டர் ஆக்ட் பண்றதுக்கு அங்க ஒரு பிரமிட் கட்டு, அந்த பிரமிட் அந்த கீசா இடத்துல அந்த பிரமிட் கட்டினதுக்கு அப்புறம் தான் எர்த்தோட மேக்னெட்டிக் ஃபீல்டை பேலன்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோ பவர் இருக்கு. நீங்க ஸ்பேஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா கீசா பிரமிட் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, நம்ம மெரினா பீச்ல ஒரு சாண்ட், இந்த மணல்ல ஒரு சின்ன தூசி மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு. ஆனா அந்த பிரமிடுக்கு இந்த பூமி மேல அந்த பர்டிகுலர் ஆங்கிள், அந்த பர்டிகுலர் டைரக்ஷன்ல, அந்த பர்டிகுலர் லொகேஷன்ல, ஏன் அந்த பர்டிகுலர் லொகேஷன் சூஸ் பண்ணாங்கன்னா, அங்கே வந்து ஒரு பவர் ஸ்பாட் இருக்கு. அந்த பர்டிகுலர் பவர் ஸ்பாட்ல கட்டினதுனால தான் இந்த என்டையர் பிளானட்டே வந்து பேலன்ஸ் ஆயிடுச்சு, பேலன்ஸ். அதுக்காக அந்த டைம்ல கட்டின பிரமிடு. இது ஏன் சொல்றேன் பார்த்தீங்கன்னா, இது பிரமிடுக்கு பின்னாடி எவ்வளவோ ஹிஸ்டரி இருக்கு. இங்கேருந்து பூமியிலேருந்து செவ்வாய் கிரகத்துக்கோ இல்லை நிலாக்கோ ஒரு பயங்கரமான டிராஃபிக் இருந்தது அந்த டைம்ல. இங்க சென்னை, பெங்களூர் எப்படி டிராஃபிக் இருந்ததோ, ஃப்ளைட்ஸ் வர்றது போறது, ட்ரெயின் வர்றது போறது, அதே மாதிரி நம்ம இந்த பிளானட்டுக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் நடுவில் அந்த மாதிரி டிராஃபிக் அது. அந்த அளவுக்கு டெக்னாலஜி தெரிஞ்சவங்களுக்கு பிரமிடுக்கு என்ன சம்பந்தம்னு பார்த்தீங்கன்னா, பிரமிடுன்ற ஒரு அது ஒரு ஷேப்பு. அந்த ஷேப் வந்து எனர்ஜி கிரியேட், எனர்ஜின்னு அட்ராக்ட் பண்ணும், எனர்ஜின்னு ப்ரிசர்வ் பண்ணும். அப்படி பிடிச்சி வச்சிருக்கோம். அதுக்குள்ள அந்த எனர்ஜி பிடிச்சி வச்சது மட்டும் இல்லாம அது வந்து ரிசர்வ். வேற எந்த, இப்போ நீங்க ஸ்கொயரோ இல்லை ஸ்பியரோ இல்லை ஒரு பால் ஷேப்போ எது எடுத்தாங்களோ எல்லாத்துக்குமே எனர்ஜி ரிசீவ் பண்ற கெப்பாசிட்டி இருக்கு. ஆனா வெறும் பிரமிடுக்கு மட்டும்தான் அந்த எனர்ஜி ஹோல்ட் பண்ணிட்டு ரிசர்வ் பண்ற அளவுக்கு அந்த ஷேப்புக்கு மட்டும்தான் அந்த கெப்பாசிட்டி, வேற எந்த ஷேப்புக்கு. Point number 1. Point number 2, அந்தந்த ஒரு ஒரு பிரமிட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா கீசால கட்டின பிரமிட் வந்து ஆங்கிள் வந்து 51 டிகிரி 51 மினிட்ஸ். அதே சூடான்ல கட்டின பிரமிடு பாத்தீங்கன்னா 72 டிகிரி 76 டிகிரிஸ் இருக்கும். அதே நீங்க சவுத் அமெரிக்கால இருக்கிற மாயன் பிரமிட்ஸ் பாத்தீங்கன்னா அது ஸ்டெப்டா ஸ்டெப்டா இருக்கும், 7 ஸ்டெப்ஸ். அதே நீங்க கீசா பக்கத்துலயே 150 கிலோமீட்டர் தூரத்துல இன்னொரு 2 பிரமிட்ஸ் இருக்கு, Saqqara pyramid and Bent pyramid. அது பாத்தீங்கன்னா பென்ட் பிரமிட்லயே 2 பென்ட்ஸ். அதே மாதிரி போஸ்னியா ஹெர்சகோவினியா யூரோப்ல பிரமிட் இருக்கு. அது கீசா பிரமிட் விட 2.5 மடங்கு அதிகமான, 2 மடங்கு பெரிய பிரமிட். அங்க இருக்கிற ஆங்கிள் வேற. ஏன் ஒரு ஒரு நாட்டுல ஒரு ஒரு சிவிலைசேஷன்ல ஒரு ஒரு காலத்துல இந்த மாதிரி பிரமிடு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் கட்டினாங்கன்னா, குறிப்பிட்ட ஆங்கிள் கட்டும் போது தான் 51 டிகிரி 51 மினிட்ஸ்ல கட்டும் போது ஒரு ஸ்பெஷல் எனர்ஜி வரும். அது ரிசீவ் பண்ணிக்கோ. ஒரு ரேடியோ டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர் மாதிரி நீங்க 98.3 FM அந்த பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி டியூன் பண்ணாதான் தமிழ் பாட்டை எப்படி வருமோ, அதே 98.8 போகும்போது இங்கிலீஷ் சேனல் எப்படி கனெக்ட் ஆகும், அதே மாதிரி இந்த பிரமிடு கூட குறிப்பிட்ட 51 டிகிரிஸ் ஆங்கிள் கட் பண்ண கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது ஒரு கைண்ட் ஆஃப் எனர்ஜி வரும். அதே நீங்க 70 டிகிரிஸ் கட்டும்போது டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் எனர்ஜியை ரிசீவ் பண்ணும். ஸோ ஒரு ரேடியோ ரிசீவர் மாதிரி இந்த பிரமிடு கூட எனர்ஜி ரிசீவிங் யூஸ் பண்ணிட்டு. எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சகஜமாகவே இந்த பூமி ரவுண்டா இருக்கிற இந்த பூமி சுத்தி வந்து ஒரு எனர்ஜி லைன்ஸ் பாஸ் ஆகும். இப்படி இருக்கு பூமி, இங்கே ஒரு எனர்ஜி லைன் பாஸ் ஆகும், அதுக்கப்புறம் இப்படி ஒரு எனர்ஜி லைன் பாஸ் ஆகும், வர்டிக்கலா ஹாரிசான்டலா லேட்டிடியூட்ஸ் லாங்கிடியூட்ஸ் மாதிரி பாஸ் ஆகும்போது அந்த எனர்ஜி லைன்ஸ் வந்து ஒரு இடத்துல கிறிஸ் கிராஸ் ஆகிடும். எங்கெங்கெல்லாம் அந்த எனர்ஜி லைன்ஸ் கிறிஸ் கிராஸ் ஆகுதோ அங்கேதான் ஒரு எனர்ஜி போர்ட்டல்ஸ் கிரியேட் ஆயிடும். சகஜமா அந்த எனர்ஜி போர்ட்டல்ஸ்ல வந்து அதிகமான எனர்ஜிஸ் இருக்கும். அந்த எனர்ஜிஸை ஸ்டோர் பண்றதுக்கும் ரிசர்வ் பண்றதுக்கும் அங்கே இந்தியால அந்த மாதிரி எனர்ஜி பார்ட்ஸ் நிறைய இருக்கு. அதனால அங்கே வந்து சித்தர்கள் அந்த காலத்துல அந்த எனர்ஜி ஸ்பாட்ஸ், அந்த எனர்ஜி பவர் ஸ்பாட்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை ஐடென்டிஃபை பண்ணி அங்க வந்து கோயில் கட்டினாங்க. இந்த ஜோதிர்லிங்காஸ், அப்புறம் சக்தி பீட்டா, இது எல்லாமே வந்து அந்த கான்செப்ட்ல கட்டினது தான். அந்த மாதிரி பிளேசஸ் வந்து ஈஜிப்ட்ல செலக்ட் பண்ணாங்க. ஈஜிப்ட்ல வேற வேற நாட்டுல அங்க இருக்கிற சிவிலைசேஷன் செலக்ட் பண்ணி அங்க வந்து பிரமிட் கட்டினாங்க. ஏன் பிரமிட் கட்டினாங்கன்னா அங்கே அதிகமான எனர்ஜி இருக்கும். பிளஸ் இந்த ஸ்ட்ரக்சர் கட்டும்போது அந்த இருக்கிற எனர்ஜி வந்து அங்க ஸ்டோர் ஆகும். அப்போ அது ஒரு சிம்பிள் மாதிரி. எதுக்கு சிம்பிள்னா அங்கே போயிட்டு நம்ம தியானம் பண்ணலாம். அங்க உடம்பு சரியில்லைன்னா அங்க கிட்ட போனீங்கன்னா அந்த எனர்ஜினால நீங்க Meditation பண்ணலா கூட தேவை, பண்ணாம இருந்தா கூட ஆட்டோமேட்டிக் உங்களோட எனர்ஜி சக்ரா சிஸ்டம் வந்து பேலன்சிங் வந்துடும், அலைன்மெண்ட் வந்துடும். அந்த அலைன்மெண்ட்ல இருக்கிற நோய் மனசுக்கு சம்மந்தப்பட்டது, உடம்புக்கு சம்மந்தப்பட்டது எல்லா ப்ராப்ளம்ஸும் கிளியர் ஆகிடும். பிளஸ் அவங்க யாருன்றது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு அது that is a right place. Pyramid மட்டும் இல்லை, அந்த பிரமிட் எங்க கட்டினாங்களோ அந்த இடம் கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் அந்த காலத்துல இந்த ஆகம சாஸ்திரம், இந்த பயோஜாமெட்ரி, அந்த சப்ஜெக்ட் மேல கம்ப்ளீட் கமாண்ட் இருக்கிற மாஸ்டர்ஸ் தான் அந்த இடம் பார்த்துட்டு அந்த இடத்துல தான் இந்த பிரமிட் பவர் ஸ்பாட்ஸ்ல தான் கட்டியிருக்காங்க. பிரமிட்ஸு, டெம்பிள்ஸ் எல்லாம் ஒரே சயின்ஸ் தான். இந்தியாவில் வந்து ஆகம சாஸ்திரம் சொல்லுவாங்க, அமெரிக்கால இது ஃபாரின்ல பார்த்தீங்கன்னா அது வந்து பயோஜாமெட்ரின்னு சொல்லுவாங்க. But same temple sciences. So இந்த மாதிரி ஒரு ஒரு பிரமிடுக்கு ஒரு ஒரு ஹிஸ்டரி இருக்கு, டீப் ஹிஸ்டரி இருக்கு. அந்தந்த சிவிலைசேஷன்ல ஏன் பிரமிட் கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எர்த்துல இருக்கிற டைமென்ஷன், எர்த்துல இருக்கிற எனர்ஜி சிஸ்டம், அதுக்கு மேல இருக்கிற எனர்ஜி சிஸ்டம்க்கு நீங்க கனெக்ட் பண்ணணும்னா இது பிரமிட்ன்றது ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஆக்ட் ஆயிடும். நடுவுல ஆறு ரிவர் இருக்கு, இந்த சைடு ஒரு நாடு இருக்கு, அந்த சைடு ஒரு நாடு இருக்கு. அப்போ நடுவுல ஒரு பிரிட்ஜ் கட்டணும்ல, அந்த பிரிட்ஜ் தான். ஸோ இந்த நாட்டுல இருந்து அந்த நாட்டுக்கு போறதுக்கு பிரிட்ஜ் எப்படி யூஸ் ஆகுமோ அதே மாதிரி இப்ப இருக்கிற நம்ம இருக்கிற இந்த பிளானட்ல இருக்கிற எனர்ஜி சிஸ்டம்க்கும் வெளியில இருக்க ஹையர் வேர்ல்டோட எனர்ஜி சிஸ்டம் எனர்ஜிக்கும் கனெக்ட் ஆகிறதுக்கும் அங்கேருந்து அங்கே இங்கேருந்து அங்கே ஷிஃப்ட் ஆகுறது அதோட பிரிட்ஜிங் தான் இந்த பிரமிட். பிரிட்ஜிங் மாதிரி தான் இந்த பிரமிட் யூஸ் ஆகும். ஸோ அதனால தான் பிரமிட்ல உட்காந்துட்டு சகஜமா தியானம் பண்ணும்போது உங்களுக்கு அதிகமா எக்ஸ்பீரியன்சஸ் வரும். ஏன்னா நீங்க டக்குன்னு சீக்கிரமா வந்து நீங்க கனெக்ட் ஆக முடியும். பிரமிட்ல இருக்கும்போது உங்களுக்கு தேர்ட் ஐ ஆக்டிவேஷன் வந்து ரொம்ப ஃபாஸ்டா நடக்கும். இந்த சயின்ஸ் அங்க அந்த காலத்துல 10,000, 60,000, 1 லட்சம், 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அற்புதமான சிவிலைசேஷன் அங்க இருக்கிற மக்களுக்கு தெரியும். அந்த நாலேஜ் தெரிஞ்சதுனால எல்லாருமே பிரமிட்ஸ் கட்டிட்டு அதுக்குள்ள அந்த பிரமிட் ஷேப்லயே வீடு கட்டிட்டு வீட்லயே இருந்துட்டு ரொம்ப ஆனந்தமா ஆரோக்கியமா என்லைட்டண்டா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனந்தமும் ஆரோக்கியம் பிளஸ் என்லைட்டண்டா வாழ்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும்னு அப்போவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுதான் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ அந்த காலத்துல அட்லாண்டியன் சிவிலைசேஷன் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பிரமிட்ல பிரமிட் அப்சர்வ் பண்ண எனர்ஜில இருந்து அவங்க எலக்ட்ரிசிட்டி கூட ஜென்ரேட் பண்ணிருந்தாங்க. அந்த டெக்னாலஜி அப்போ இருக்கு, இப்போ இல்லை. ஆனா அந்த டெக்னாலஜிக்கு சம்பந்தப்பட்ட நாலேஜ் எல்லாம் எங்க இருக்குன்னு கீசா பிரமிடுக்கு எதிரில் இருக்கிற ஒரு ஸ்டாச்சு ஆஃப் ஃபீனிக்ஸ் உள்ள ஒரு லைப்ரரி இருக்கு. அது இன்னும் இப்பதான் இன்னும் யாருமே கண்டுபிடிக்க முடியல அது. ஆனா இது வந்து ஒரு மாஸ்டர்ஸ் Meditation ல வரும் உட்கார்ந்ததும் போது இது வந்த மெசேஜ். அந்த ஸ்டாச்சு ஆஃப் ஃபீனிக்ஸ்குள்ள இருக்கிற லைப்ரரி, அந்த லைப்ரரிக்குள்ள இந்த டெக்னாலஜி எல்லாம் இருக்கு. இன்னைக்கு இல்லைன்னா ஒரு 100 வருஷம் 200 வருஷத்துக்கு அப்புறம் கூட அந்த ஓப்பன் ஆகி அந்த டெக்னாலஜி எல்லாருக்குமே புரியுற அளவுக்கு தெரிய வந்துடும். அப்போ அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுவோம், அந்த ஏன்ஷியன்ட் டெக்னாலஜி. ஸோ நம்ம நினச்சிட்டு இருப்போம் 10,000 வருஷத்துக்கு முன்னாடி மனுஷனை காட்டுல தான் இருந்தான், இவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் இந்த அளவுக்கு நாலேஜ் அன்று நம்ம நினச்சிட்டு இருப்போம். நம்மளுக்கு தான் ஒண்ணுமே தெரியாது. அந்த காலத்துல எல்லாருக்குமே எல்லாமே விஷயம். ஸோ இந்த லெமோரியன் சிவிலைசேஷன், இந்த காரால் சிவிலைசேஷன்ல இருக்கிற பிரமிட்ஸ், அங்க இருக்கிற சிவிலைசேஷன்ஸ் அவங்களுக்கு பிரமிட்ஸ் பத்தி கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அந்த பிரமிட்ஸ் வெறும் Meditation மட்டும் இல்லை, என்ன சொல்றது, நெகட்டிவ் தாட்ஸ் வராம இருக்கிறது கூட யூஸ். ரெண்டாவது ஃபார்மிங் யூஸ் பண்றது, இது அப்புறம் எந்த நோய் வராம ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க பிரமிட்ஸ். ஏதாவது நோய் வந்துச்சு அந்த பிரமிட் கீழே போய் உட்காருவாங்க. சும்மா உட்கார்ந்தாலே எனர்ஜினால ஆட்டோமேட்டிக்கா ஹீலிங் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம உடம்பு கூட ஒரு இன்டெலிஜென்ஸ். நீங்க அந்த ஹை எனர்ஜி ஜோன் பிரமிட் கிட்ட போய் உட்கார்ந்தாலே அந்த பிரமிட்ல இருக்கிற எனர்ஜி இந்த உடம்புல இருக்கிற இது பவர், அந்த இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுவோம்னா பிரமிட்ல இருக்கிற எனர்ஜி அப்சர்வ் பண்ணிட்டு உடம்புக்கு எவ்வளவு எனர்ஜி தேவையோ அது வாங்கிட்டு ஆட்டோமேட்டிக் ஹீலிங். ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி அந்த காலத்திலே தெரியும், அங்க இருக்கிற மக்கள் அவங்களுக்கு தெரியும். சரி, இந்த டெக்னாலஜி இந்த பூமிக்கு யார் கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஹையர் வேர்ல்டு மாஸ்டர்ஸ் அந்த டெக்னாலஜி இந்த பூமிக்கு ஒரு கிஃப்டா. ஏன்னா இது வந்து இந்த உலகத்துல மட்டும் இல்லை, வேற வேற பிளானட்ஸ்ல, வேற வேற ஸ்டார் சிஸ்டம்ல, வேற கேலக்சில அங்கே கூட இந்த பிரமிட்ஸ், அந்த டெக்னாலஜி, இந்த பிரமிட் டெக்னாலஜி அங்கே கூட இருக்கு. அங்க இருக்கிற advanced enlightened ascended masters அவங்க இந்த பூமிக்கு கொடுத்த ஒரு அற்புதமான கிஃப்ட். ஸோ இது ஹிஸ்டரி ஆஃப் பிரமிட்ஸ். இந்த விஷயம் தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் பில்ஷுல் எட்பெடிட் அவங்க ஒரு புக் எழுதிருக்காங்க, the secret power of pyramid. அந்த புக்கில் என்ன எழுதிருக்காங்கன்னா, சயின்டிஃபிக்கலா உலகம் ஃபுல்லா அமெரிக்கால, ரஷ்யால, இந்தியால, சைனால, ஜப்பான்ல எந்தெந்த நாட்டுல பிரமிட்ஸ் பத்தி எந்தெந்த சயின்டிஸ்ட் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கு சம்பந்தப்பட்ட என்னென்ன ஆர்கனைசேஷன் இன்வால்வ் ஆயிருக்கு, அவங்க பண்ண எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல வந்த ரிசல்ட்ஸ் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி சாப்டர் வைஸா அந்த புக்ல ரொம்ப அற்புதமா சேகரிச்சு வச்சிருக்காங்க. அந்த புக்கு பத்ரிஜி படிச்சதுக்கு அப்புறம் பிரமிட்ஸ்ல வெறும் ஏதோ ஒரு 7 wonders of the world அது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும், அதுதான் நம்ம ஸ்கூல்ல படிச்சிருப்போம். இந்த சயின்ஸ் வந்து மக்களுக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. இந்த புக்ல ரொம்ப அற்புதமா டேட்டா கலெக்ட் பண்ணி, ரீசர்ச் டேட்டா கலெக்ட் பண்ணி அதுல வச்சிருக்காங்க. இந்த நாலேஜ் வந்து இந்த பிரமிட்ல உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது நம்மளுக்கு சீக்கிரமா எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும், அது பிசிக்கலா இருக்கட்டும், எமோஷனலா இருக்கட்டும், மென்டலா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல் இஷ்யூஸா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், எல்லா ப்ராப்ளம்ஸும் ரொம்ப ஃபாஸ்டா ஹீல் ஆகுற மெத்தடு டெக்னாலஜி இதுக்குள்ள இருக்கு. அது மட்டும் இல்லை, Meditation பண்ணும்போது சாதாரணமா நீங்க 10 நிமிஷம் சாதாரணமா நீங்க ஒரு 1 hour பண்ற மெடிடேஷனும் பிரமிடுக்குள்ள 20 நிமிஷம் பண்ணா கூட சமம். ஸோ 3 மடங்கு அதிகமான எனர்ஜி கிடைக்கும் பிரமிட்ல. ஸோ மெடிடேஷனுக்கும் யூஸ் ஆகுது, நல்ல ஆரோக்கியமா வாழ்றதுக்கும் யூஸ் ஆகுது. அது அப்படியே அந்த விஷயம் அந்த புக்கில் இருக்கிற விஷயம் பேஸ் பண்ணி பத்ரிஜி என்ன நினைச்சாரு, சரி நம்ம வந்து இனிமே பிரமிட்ல இருந்து தியானம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த புக்ல இருக்கிற இன்ஃபர்மேஷன் இன்ஸ்பயர் ஆகி அவர் மூமெண்ட் ஸ்டார்ட் பண்ணார். சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க வீட்டுல, ஆஃபீஸ்ல, அப்புறம் ஹோம் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. அப்புறம் நிறைய பேர் பிரமிடுக்குள்ள உட்காந்துட்டு நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் பார்த்துட்டு நிறைய பேருக்கு தேர்ட் ஐ ரொம்ப சீக்கிரமா ஆக்டிவேட் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு ஆஸ்ட்ரல் டிராவல் கான்சியஸா பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க வீட்டிலே உட்காந்துட்டு உலகம் ஃபுல்லா சுத்துறாங்க. பாஸ்போர்ட்டும் தேவையில்லை, விசா தேவையில்லை, ஃப்ளைட்டும் தேவையில்லை, எவனுக்கிட்ட எந்த பர்மிஷனும் தேவையில்லை. இந்த பிசிக்கலா நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எப்படி நம்ம நடந்து போறோமோ அதே மாதிரி பிரமிட்ல உட்காந்துட்டு உங்க ஆஸ்ட்ரல் பாடி ரிலீஸ் பண்ணி அப்படியே உலகம் ஃபுல்லா சுத்துறோம். உலகம் மட்டும் இல்லை, நிலாவுக்கு போகலாம், செவ்வாய் கிரகத்துக்கு போகலாம், என்ன அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான நம்ம அந்த அளவுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இருக்கிற நம்மளுக்கும் அந்த ஆஸ்ட்ரல் பாடி ஆக்டிவேட் பண்றதுக்கும் pyramid is a right place. ரொம்ப ஃபாஸ்டா இதெல்லாம் இது இந்த எக்ஸ்பீரியன்சஸ் நிறைய பிரமிட் மாஸ்டர்ஸ்க்கு இருக்கு. ஸோ அதனால ஆந்திரால, தெலங்கானால, கர்நாடகால, கேரளால, தமிழ்நாடுல, நார்த்தில், அப்புறம் வியட்நாம், சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, அமெரிக்காவில் நிறைய கண்ட்ரீஸ்ல இப்போ கிட்ட கிட்ட 30,000 பிரமிட் கட்டிருக்காங்க. பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ் மூவ்மெண்ட் பத்ரிஜியோட இன்ஸ்பிரேஷன்ல இவ்வளோ மேசிவாக கிரியேட் பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணிட்டு போஸ்னியா ஹெர்சகோவேனியால இன்டர்நேஷ்னல் பிரமிட் கான்ஃபரன்ஸ் அவங்க நடத்தினாங்க 2017 அந்த டைம். நடத்தும் போது அங்கே அந்த கான்ஃபரன்ஸ்க்கு உலகம் ஃபுல்லா உலகத்துல நிறைய நாட்டுல ரீசர்ச் பண்ண சயின்டிஸ்ட் எல்லாமே அந்த கான்ஃபரன்ஸ். அப்போ பத்ரிஜி பிளஸ் நம்மளோட பிரமிட் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அங்கே போயிட்டு அவங்க ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஏரியாஸ்ல ரீசர்ச் பண்ணி மனுஷங்களுக்கு எப்படியெல்லாம் யூஸ் ஆகுன்றது நீங்க கண்டுபிடிச்சிட்டு ரீசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டு புக்ஸ் எழுதிட்டு இருக்கீங்க. நாங்க பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டி இந்தியால வந்து ஒரு மூமெண்ட்டை ஸ்டார்ட் பண்றோம். ஸ்டார்ட் பண்ணி பிரமிட்னால Meditation பண்ணும்போது எத்தனை பேருக்கு அந்த நோய் கிளியர் ஆயிடுச்சு, மானசீகமான ப்ராப்ளம்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம ஆன்மீகத்துக்கு எவ்வளவு யூஸ் ஆகுமோ அதெல்லாம் ப்ராக்டிக்கலா கொண்டு வந்துட்டோம். அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்றோம் உலகம் ஃபுல்லா. இது அங்க ப்ரெசென்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணி இந்த மூமெண்ட் எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜமைக்கா, அமெரிக்கா, சவுத் அமெரிக்கால அந்த இந்த மூமெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அங்கேயே கூட ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதனால பிரமிட் மெடிடேஷன்ன்றது ரொம்ப ஃபாஸ்டா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இது வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டினா நீங்க யாருன்றது நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராசஸ் வந்து இது சிம்பிளிஃபை பண்ணும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணி விட்டுரும். ஒரு கைண்ட் ஆஃப் ஆக்சலரேஷன் மெத்தட் மாதிரி, ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் மாதிரி, ஒரு ஷார்ட்கட் மாதிரி. ஸோ பிரமிட்ஸோட ஹிஸ்ட்ரி, பிரமிட் பத்ரிஜி எப்படி யூஸ் எப்படி கொண்டு வந்தாரு. இது இவர் மட்டும் இல்லை, எஸ்தோனியா, யூரோப்ல இருக்கிற ஒரு நாட்டில் அங்கே கூட ஒரு பிரமிட் மூவ்மெண்ட், பிரமிட் சொசைட்டிக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் அங்கே ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பிரமிட்ஸ் மேல நிறைய பிரச்சாரம் பண்றாங்க. பிரமிட் ஷேப்லேயே நிறைய வீடு இருக்கு. அதே மாதிரி பில்ஷு லெட்பெட்டில் எழுதின அந்த secret powers of pyramid book படிச்சதுக்கு அப்புறம் அமெரிக்கால கிட்டத்தட்ட ஒரு 5000 பிரமிட்ஸ் அந்த கால 1960s 1970ஸ்லேயே ஒரு 5000 பிரமிடு கட்டிட்டு நிறைய பேர் அந்த புக்கு படிச்சுட்டு இன்ஸ்பயர் ஆகி கட்டிட்டு அவங்க வீட்டில் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அந்த எக்ஸ்பெரிமெண்ட் ரிசல்ட்ஸ் வந்து மறுபடியும் இந்த புக் எழுதின ஆத்தருக்கு லெட்டர்ஸ் ரூபத்தில் அனுப்புனதுக்கு அப்புறம் அவர் அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பண்ற ரீசர்ச் விட எல்லா மக்களும் பிரமிட்ஸ் மேல ரீசர்ச் பண்ணி நிறைய டேட்டா அமைச்சிருக்காங்க, நிறைய ரீசர்ச் டேட்டா அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு புக்கு எழுதினார். அதுதான் the psychic powers of pyramid. அந்த சைக்கிக் பவர்ஸ் ஆஃப் பிரமிட் அந்த புக்ல வந்து என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா, பிரமிட்னால நம்மளோட சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் வந்து எப்படி சால்வ் ஆயிடும், எப்படி ஹீல் ஆயிடும், எப்படி மாற்றங்கள் வரும். ஸோ அதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நமக்குள்ள இருக்கிற அந்த 8 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பவர்ஸ், அஷ்டசித்திஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பவர்ஸ் கூட எப்படியெல்லாம் எத்தனை பேருக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ப்ளஸ் அது மட்டும் இல்லாம மனசு சரியில்லாத ஆளுங்களுக்கு இந்த பிரமிட்ஸ் எப்படி யூஸ் ஆயிடும், அப்புறம் பிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கு இந்த பிரமிட்ஸ் எப்படி யூஸ் ஆயிடும், அப்புறம் வந்து இந்த பெஸ்டிசைட்ஸ் பெஸ்டிசைட் சம்மந்தப்பட்ட ரீசர்ச்ல வந்து பிரமிட்ஸோட இம்பாக்ட் என்ன, இதெல்லாம் இது ஒரு புக் வந்தது. இதுதான் சைக்கிக் பவர்ஸ் ஆஃப் பிரமிட். அதுக்கப்புறம் இன்னொரு புக்கு த பிரமிட் அந்த நியூ ரியாலிட்டின்னு மூணாவது புக் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு புக் எழுதிருக்காங்க, சைக்கிக் பவர்ஸ் ஆஃப் அனிமல்ஸ். அதுல கூட பிரமிட்ஸ் பத்தி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அதுல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னா, பூனை எலின்னு பிடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு சயின்டிஸ்ட் அவர் ஒரு பிரமிட்ஸ் மேல ரீசர்ச் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்காரு. அப்புறம் வந்து சின்ன மினியேச்சர் பிரமிட் ஒன்று தயார் பண்ணி அவங்க வீட்டுல வச்சிருக்காரு. இந்த பூனை எடுத்துட்டு அவரு அந்த பிரமிட் கேஜுக்குள்ள வச்சுட்டாரு. ஃபர்ஸ்ட் 2-3 நாள் போல, ஏன்னா அதுக்கு பழகம் இல்லை, அதனால போல. பை ஃபோர்ஸ் அவங்க போய் அந்த பிரமிட் கேஜுக்குள்ள அந்த பூனைன்னு வச்சுட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவர் விட்டுட்டார். சரி, இன்ட்ரெஸ்ட் இருந்தா போகும், இல்லைன்னா நம்ம எதுக்கு அவரு அந்த பூனை நீ ஃபோர்ஸ் பண்ணணும்னு சொல்லி நினைச்சிட்டாரு, விட்டுட்டாரு. நாலாவது நாள்ல இருந்து அந்த பிரமிட் எங்க இருக்கோ இந்த பூனை போய் அங்க அங்க பிரமிட் கீழேயே உட்காந்துட்டு ரொம்ப அமைதியா இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது எலி பிடிக்கிறது நிப்பாட்டுச்சு. எலி பிடிக்கல, எலின்னு சாப்பிடல, அது சாப்பிடல. அது ரெண்டாவது வந்து வெஜிடேரியன் ஆயிடுச்சு. அதுல இருந்து எந்த எலின்னு பிடிக்கிறது இல்லை, எது வெஜிடேரியன் ஃபுட்டு கொடுக்குறதோ அப்படியே ஆயிட்டு இருக்கு. இது இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்டலா அவர் கண்டுபிடிச்ச ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், அவர் கண்டுபிடிச்ச ஒரு ட்ரூத்.